அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இப்போ உங்களுக்கு இது ரெண்டுமே ஒரே ஆள் மாதிரி தெரியும், அதுதான் இல்லை. அப்படிதான் நிறைய பேரு ஏமாந்துருக்காங்க. இப்போ ஆஹ் இந்த படத்துல இருக்கிறவர் தான் நம்ம செந்தமிழன் சீமான், சரிங்களா? நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர். இந்த படத்துல இருக்கிற இந்த நாதாரி, இந்த நாய் யாருன்னு கேட்டா இந்த பரதேசி தான் ஆஹ் கேரளாவிலிருந்து வந்த செபாஸ்டியன் சைமன், சரிங்களா? பாக்குறதுக்கு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருப்பாங்க, ஆனா வேற வேற ஆளு.
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
ஆஹ் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால என்ன நேத்து ஒண்ணு பேசுறாரு இன்னைக்கு ஒண்ணு பேசுறாரு அப்படின்னு மக்கள் எல்லாம் குழம்பிடுறாங்க. ஆஹ் ரொம்ப இடைவெளி எல்லாம் கிடையாது, வெறும் மூணே மூணு மாசம். வெறும் மூணு மாசத்துக்கு முன்னாடி நம்ம செந்தமிழன் சீமான் என்ன பேசுறாருன்னு நீங்களே கேளுங்க.
இருபத்தாறுல என் தம்பி வாரான். தம்பி விஜய் தான் சொல்றேன்.
சைமன் இருக்கான்ல, இவன் பத்தி என்ன பேசுறான்னு கேளுங்க.
அடைக்கலம் தேடி வரவில்லை, படைக்கலத்தோடு யாரும் வான்னு உன்னை கூப்பிடல.
இப்போ நம்ம செந்தமிழன் சீமான் அண்ணன் பேசுனதுக்கும் இந்த பரதேசி பிக்காளி பையன் பேசுனதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கா? வந்து ஒரு கருத்தை பதிவு செஞ்சுட்டு அவரு இலங்கைக்கு போயிடுறாரு போருக்காக. ஆனா இந்த செபாஸ்டியன் சைமன் இருக்கான்ல, இவன் கேரளாவில தான் இருக்கான், ஓடி வந்துடுறான் அடிக்கடி. ஓடி வந்து அவர் என்ன பேசிட்டு போனாரோ அதை அப்படியே மாத்தி இவன் பேசுவான்.